காலை வணக்கம். கட்டுகளை அறுப்பார், கட்டுகளை அறுப்பார், சாபங்களை முறிப்பார், சாபங்களை முறிப்பார், வேதனையை மாற்றுவார், வேதனையை மாற்றுவார், புது பெலன் தருவார், புது பெலன் தருவார். கரங்களை அசைத்து துதித்து கொண்டிரு, நீயோ கரங்களை அசைத்து துதித்து கொண்டிரு. ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே. ஆமாங்க, ஒரு மனுஷன் ஒரு பெரிய சுமையோட கட்டப்பட்டிருக்கிற ஒரு படகுல வந்து ஏறினானா. துடுப்பை எடுத்து அந்த படகை ஓட்ட ஆரம்பிச்சானா. அவன் எவ்வளவோ பிரயாசப்பட்டும் அந்த படகு அதே இடத்துல தான் இருந்ததே தவிர அவனால முன்னேறி செல்ல முடியலையாம். அந்த பக்கமா வந்த ஒருத்தர் அவன் படுற கஷ்டத்தை பார்த்து அவன் மேல இருக்கிற சுமையை எடுத்து அந்த கட்டை அறுத்து விட்டாராங்க. கொஞ்ச நேரத்துல அந்த படகு அழகா முன்னேறி செல்ல ஆரம்பிச்சுதான். அவன் சந்தோஷமா சமாதானமா அந்த படகை ஓட்டி கொண்டு போனானாங்க. ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையிலும் பிசாசானவன் உங்க மேல சுமத்தி இருக்கிற ஒரு நுகம், பாரம், அது பாவமா இருக்கலாம், பயமா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், வேதனையா இருக்கலாம். ஏதோ ஒரு நுகம், பாரம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறதா? எவ்வளவோ பிரயாசப்பட்டும் விடுதலையோடு வாழ்க்கையில முன்னேறி செல்ல முடியாத படிக்கு கட்டப்பட்டு இருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. உங்களை பார்த்து தான் ஆண்டவர் இந்த நாளில சொல்றாரு, நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று. ஆமாங்க, உங்க வாழ்க்கையில உங்களை அழுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற நுகம், பாரம் எதுவா இருந்தாலும் அதை கர்த்தர் இந்த நாளிலே முறித்து கட்டுகள் யாவையும் அறுத்து ஒரு விடுதலையோட, புது பலனோட, சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ்க்கையில முன்னேறி செல்லும்படி செய்வாருங்க. நம்பிக்கையோட இருங்க, கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க, அவரை நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இது இந்த காலை வேளையிலுமாய் தகப்பன, பிசாசானவன் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கிற அந்த நுகம், பாரம் அவர்களை அழுத்தி கொண்டிருக்கிறது ராஜா. ஏசப்பா, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு ஒரு விடுதலை கொடுங்கன்னு ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறாங்க அப்பா. நீ சொன்னபடியே ஆண்டவரே அப்பா அந்த நுகத்தை முறித்து கட்டுகளை அறுத்தெறிவீராக ஆண்டவரே. ஒரு விடுதலையோட வாழ்க்கையில அவங்க முன்னேறி செல்ல சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.